அன்பார்ந்த யூடியூப் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது Bala Sri Meenakshi யூடியூப் பதிவுகள் ஐம்பதாயிரம் வாடிக்கையாளர்களை கடந்து உலகமெங்கும் பார்வையாளர்களை பெற்றுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேசம் ரிஷப லக்கணத்தை அடுத்து மிதுன லக்கணத்திற்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காணலாம். மிதுன லக்கணத்துக்கு திருமண வாழ்க்கை. மிதுன லக்கணத்திற்கு ஏழுக்குரிய குரு ஒன்று அஞ்சு ஒம்போதில் அமர்ந்து, மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி தான் கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அவர் ஒன்று அஞ்சு ஒம்போதில் அமர்ந்து ஒன்று அஞ்சு ஒம்போதில் அமர்ந்து சுய நட்சத்திரங்கள், அதாவது சொந்த நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி பெறுவது. மேலும் ராகு நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் பெற்று ஒன்று அஞ்சு ஒம்போதில் குரு ராகு சேர்க்கை பெற்று இருப்பது சிறப்பான திருமண வாழ்க்கையை தரும். இங்கே பாருங்க, மிதுன லக்கணம் இல்லையா, ஒன்றாம் இடம் இல்லையா, இங்கே குரு ராகு சேர்க்கை திருவாதிரை புனர்பூசம் பெறுவதும், அதே மாதிரி அஞ்சாம் இடம் பாருங்க, மே மிதுன லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் என்ன, துலாம். இங்கே சுவாதி விசாக நட்சத்திரம் பெறுவதும் குரு ராகு சேர்க்கை பெறுவதும், அதே மாதிரி ஒன்பதாம் இடமான கும்பத்தில் சதயம் புரட்டாதி நட்சத்திரமும் குரு ராகு சேர்க்கை பெறுவதும் சிறப்பான மன வாழ்க்கையை கொடுக்கும். இது முதல்ல ஒரு விதி, சரிங்களா? அடுத்து பாருங்க, குரு ஏழாம் இடத்ததிபதி குரு. அடுத்து பாருங்க, மூணு ஏழு பதினொன்னில் மூணு ஏழு பதினொன்னில் அமர்ந்து கேது நட்சத்திரங்களான மகம் மூலம் அஸ்வினி பெறுவது, சுக்கிரன் நட்சத்திரங்களான பரணி பூரம் பூராடம் பெற்று மூணு ஏழு பதினொன்னில் குரு சுக்கிரன் கேது சேர்க்கை பெறுவது சிறப்பான திருமண வாழ்க்கையை கொடுக்கும். சரிங்க பாருங்க, மூணாம் இடத்துல பாருங்க, குரு கேது சுக்கிரன் மகம் பூர நட்சத்திரம் பெற்று, அடுத்து பாருங்க ஏழாம் இடத்துல பாருங்க, குரு கேது சுக்கிரன் சேர்க்கை மூலம் பூராட நட்சத்திரம் பெற்று, அடுத்து பாருங்க பதினோராம் இடமான மேசத்தில் குரு கேது சுக்கிரன் அஸ்வினி பர பரணி நட்சத்திரம் பெற்று இருப்பது சிறப்பான திருமண வாழ்க்கையை தரும். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லாததற்கு நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோட பார்க்கலாம்.
திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் மிதுன லக்கணத்துக்கு பார்த்தோம். சரியில்லைன்றதை பார்க்கலாம். மிதுன லக்கணத்துக்கு குரு ரெண்டு ஆறு பத்தில் அமர்ந்து சனி நட்சத்திரங்களான பூசம் அனுசம் உத்திரட்டாதி பெறுவது, மேலும் புதன் நட்சத்திரங்களான ஆயிலியம் கேட்டை ரேவதி பெற்று ரெண்டு ஆறு பத்தில் குரு சனி புதன் சேர்க்கை பெறுவது திருமண வாழ்க்கை சிறப்பு கிடையாது. அடுத்து குரு நாலு எட்டு பன்னெண்டில் அமர்ந்து சந்திரன் நட்சத்திரங்களான அஸ்தம் திருவோணம் ரோஹிணி பெறுவது, செவ்வாய் நட்சத்திரங்களான மிருகசீரிஷம் சித்திரை அவித்தம் பெற்று நாலு எட்டு பன்னெண்டில் குரு சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பெறுவது திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை. சரி, இதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். பாருங்க, இருபத்தி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று நாலு அஞ்சு ஏஎம் சேலத்தில் பிறந்தது. சரிங்களா? சரி, ஒரு ஆணினுடைய ஜாதகம் இது. சேலத்தில் பிறந்த ஒரு ஆண் ஜாதகம். வழக்கம் போல் நம்ம பாவக்கட்டம் எடுத்துக்கிறோம். நிறையா பேர் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. பாவக்கட்டத்தின் மூலம் தான் நம்ம பலன் பார்க்குறோம். சரிங்களா? சரி பாருங்க, இங்கே குரு ஏழுக்குரிய குரு பாருங்க, எங்கே இருக்காரு? கன்னியில் இருக்காரு. சந்திரனுடைய சாரம். சந்திரன் யாரு? ரெண்டுக்குரியவர், லக்கணத்துக்கு ரெண்டுக்குரியவர். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, லக்கணம் லக்கணாதிபதி புதன் ரெண்டில் உள்ள ராகு சாரம், திருவாதிரை நட்சத்திரம், ராகு நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தை வாங்கியிருக்காங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தியில முதல் திருமணம். சுக்கிர தசை சுக்கிர புத்தியில முதல் திருமணம், காதல் திருமணம் நடந்திருக்கு அவருக்கு, விவாகரத்து ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, ரெண்டாவது திருமணம் நடந்தது, அதுவும் விவாகரத்து ஆயிருச்சு. இப்போ மூணாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணியிருக்காரு. என்ன காரணம் பாருங்க, தசாநாதன் சுக்கிரன் கேது சாரம். எங்க மக நட்சத்திரம் வாங்கி கேது எங்க இருக்காரு? எட்டுல இருக்காரு. சரிங்களா? கேது சூரியன் சாரம் வாங்கியிருக்காரு. சூரியன் எங்க இருக்காரு? மறுபடியும் ரெண்டுல பாருங்க, ரெண்டாம் இட தொடர்பு, சூரியன் ரெண்டுல. அப்ப ஏழுக்குரிய குரு லக்கணாதிபதி ரெண்டு எட்டு தொடர்பு, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை கொடுத்து திருமண வாழ்க்கையை சிறப்பில்லாமல் செய்து விட்டது.